வேகமாக பரவி வரும் டெங்கு காய்ச்சல், பன்றிக் காய்ச்சல் போன்ற விஷக்காய்ச்சல்களுக்கு ஒரு தடுப்பு மருந்தாக தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற நிலவேம்பு குடிநீரை இன்றைக்கு கரூரின் மையத்தில் அமைந்திருக்கிற நகரத்தார் சங்க டிரஸ்ட் பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. கடந்த ஆண்டும் இதே போல டெங்கு காய்ச்சல் பரவி வந்த நேரத்தில் இந்த நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் காலை 8 மணியிலிருந்து பல நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு இந்த நிலவேம்பு குடிநீரை நகரத்தார் சங்க டிரஸ்ட் வழங்கி வருகிறது.
வேம்பு கசாயம் வாங்கிக்கம்மா, வாங்க.
என்ன கோயிலுக்கு வந்தீங்களா?
காய்ச்சலுக்கு நல்லதுடா குடுறா.
அம்மா நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. வாங்க ஐயா வாங்க நிலவேம்பு. அம்மா நிலவேம்பு சாப்பிட வாங்க, காய்ச்சல் சரியா போயிடும். வாங்க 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 சார். அம்மா வாங்க வாங்க சார், நிலவேம்பு சாப்பிட வாங்க.
ராஜுண்ணா வேணாண்ணா
வாங்க. வாங்க நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க வாங்க.
போங்கம்மா, சாப்பிடுங்கம்மா, நல்லதுதாங்க, போங்கம்மா.
சாப்பிடுமா, போய் வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்க வாங்கம்மா, நிலவேம்பு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, வாங்க பாலு,
வாங்க
குடிச்சிட்டு போங்க பாலு,
நிலவேம்பு சாப்பிடுங்க. வாங்கம்மா
வாங்க, எதாவது கிடைக்காது, வாங்க.
நிலவேம்பு காய்ச்சலுக்கு வாங்க சாப்பிடுங்க. வாங்க ஐயா வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க.
வாங்க
ஐயா வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. சார் வாங்க, வாங்கம்மா சாப்பிடுங்க நிலவேம்பு.
நல்லதுதாம்மா, குடிச்சிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப கிடைக்காத பொருள் செஞ்சுருக்காங்க, குடிச்சிட்டு போங்க.
வாங்க நிலவேம்பு சாப்பிடுங்க.
சூப்பராக பண்ணிருக்காங்க.
வாங்க நிலவேம்பு சாப்பிடுங்க, நிலவேம்பு வாங்க.
நான் பசங்களெல்லாம் கூப்பிடுறேன், ஸ்கூல் பசங்களெல்லாம்.
தம்பி இங்க வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. வாங்க அம்மா வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. வாங்கம்மா வாங்க வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம் வா, காய்ச்சலுக்கு வாங்க. வாங்க நிலவேம்பு சாப்பிடுமா சார், நிலவேம்பு சாப்பிடுங்க சார். வாங்க நிலவேம்பு தம்பி, நிலவேம்பு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க. காய்ச்சலுக்கு சரியா போட்டு சாப்பிடுங்க வாங்க. சார் நிலவேம்பு வாங்க, நிலவேம்பு சாப்பிடு தம்பி வாங்க. சார் நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க. அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க சார், சாப்பிடுங்க சார், சுட சுட இருக்கு வாங்க.
வாங்க,
அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க.
குடிச்சிட்டு போங்க, நல்லது தானே அது. கிடைக்காத ஒரு இதாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. வாங்க சாப்பிடுங்க வாங்க.
ஐயா நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க.
ஹலோ வாங்க இங்க அப்படியே.
அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க. நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்கம்மா. நிலவேம்பு வாங்க, காய்ச்சல் சரியா போயிடு வாங்க. அம்மா வாங்க
எல்லாமே நல்லா இருக்கு, செய்யறாங்க. வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
வாங்க.
என்ன போய் சாப்பிடுங்க.
சிதம்பரத்தே கூட்டி வந்து எல்லாம் சரி வாங்க
வரைய காத்து குடிக்க வந்தோன்னே இதெல்லாம் சாப்பிட்டுவாங்க.
வாங்க சார், நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க ஐயா. நிலவேம்பு வாங்க ஐயா, வண்டி வாங்க. சார் நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க சார், நிலவேம்பு சாப்பிடுங்க, காய்ச்சல் சரியா போயிடு வாங்க. வாங்க ஐயா வாங்க தம்பி வாங்க, சாப்பிட்டு போங்க வாங்க. உங்க தம்பி வாங்குங்க
தம்பி வாங்க, குடிச்சிட்டு போங்க. நல்லது இருக்கும்போது குடிங்க, பரவாயில்ல, குடிச்சிட்டு போங்க. எல்லாம் நல்லதுதான் வாங்க. கிடைக்காது, கிடைக்கிற பொருள் சாப்பிட்டுக்குங்க.
வாமா பாமா வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க ஐயா வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க.
இது ஸ்பெஷலாக அங்கே போடுறாங்க, சாப்பிடுங்க.
அம்மா நிலவேம்பு
நல்லது எதுன்னு அதை யோசனை பண்ணி பாருங்க.
வாங்கி குடிங்க. நான் சீக்கு வராம இருக்கும்ல.
நான் இதெல்லாம் சாப்பிட்டேன், சாப்பிட்டு போனேன். ஐயா ஐயா வேடிக்கை பார்த்துட்டே போற.
ஐயா நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. வாங்க நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. வாங்க ஐயா வாங்க.
சும்மா இப்படி ஓரம். அம்மா வாங்கம்மா, நிலவேம்பு சாப்பிட்டு போகலாம். வாங்க, நிலவேம்பு சாப்பிட்டு போகலாம். வாங்க வாங்க வாங்க, காய்ச்சல் சரியா போயிடும். வாங்க, எவ்வளோ நேரம் வாங்க, ஒரு நிமிஷம் கூட வராது.
எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
வாங்க, சாப்பிட்டு போகலாம்.
வாமா குடிக்குமா, வாங்கம்மா.
ஐயா வாங்க, நிலவேம்பு சாப்பிட்டு போகலாம்.
கிடைக்கும் போது இங்கே சாப்பிடுங்க.
தம்பி நிலவேம்பு சாப்பிட்டு போகலாம்.
ஆ ஆமாப்பா, சாப்பிடுப்பா.
வாங்க வாங்கப்பா, வாங்க வாங்கப்பா, கொஞ்சம் யோசனை பண்ணாத, வாங்க சாப்பிடுங்க.
அவ்வளோதான், கொஞ்ச நேரம்
ஆ வா தம்பி, சாப்பிடுங்க. என்ன ஒரு டம்ளர் கூட வாங்கி சாப்பிடுறேன். ஐயா நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க ஐயா. சார் நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. சார் நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. சைக்கிள் எடுத்துட்டு வாங்க. வாங்க இங்கிட்டு வாங்க. நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. சைக்கிள் எடுத்துட்டு வாங்க. சார் நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க. சைக்கிள் எடுத்துட்டு வாங்க. எவ்வளோ வாங்க வாங்க தம்பி. ஆமாம், காய்ச்சல் சாப்பிடு. ஒரு டம்ளர் வாங்கி சார். நிலவேம்பு சாப்பிடுங்க சார். வாங்க தம்பி, நிலவேம்பு சாப்பிடுற டம்ளர் நல்லா சாப்பிடுங்க. வாங்க ஐயா, நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க வாங்க.
ஊற்றி விடுங்க ஐயா.
ஏன்டா நல்லா இருக்கும்டா, ஒண்ணுமே கசக்காது.
ஒன்றுமே பண்ணாது.
காய்ச்சடிக்கிறது
ஆமாம், நிலவும் சாப்பிட்டு போங்க.
ஒண்ணுமே இல்லடா.
வாங்கி குடிச்சு போங்க, நல்லது தானே உடம்புக்கு. குடிச்சு போங்க,
டீ சாப்பிட்ற மாதிரி தான் கொஞ்சமா குடிச்சு பாரு.
போங்க போமா, அப்படியே வாங்கி குடிங்க.
கொஞ்சம் காய்ச்சல் வராது. காய்ச்சல் அடிக்குதுல, காய்ச்சல் அடிக்குதுல, கொஞ்சம்
குடிச்சிக்கம்மா, நல்லதுமா.
குடிக்கம்மா. காய்ச்சல்
இல்லைம்மா, இங்கே கூப்பிட்டு வந்து கொடுங்க, குடிங்க. பொறுமையாக சொல்லுங்க. குடிச்சா நல்லது, காற்று அடிக்காது. அம்மாவுக்கு தொல்லை பண்ணாது. குடிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. ஊசி போட தேவையில்லை, குடிச்சிக்கங்க.
ஊசி போட மாட்டாங்க.
கசப்பு தான் இருக்கும், ஒன்றும் பண்ணாது.
சாப்பிட மாட்டேன், நல்லதுதான்.
நல்லதும்மா, குடிங்கம்மா. கசப்பு இருக்கும், உடம்புக்கு நல்லது, அவ்வளோ குடிங்க. அம்மா வாங்க, இதை வாங்கி குடிச்சிட்டு போங்க.